அத்தியாயம் நாநூற்று இருபத்தொன்பது கையேரின் மரணக் கடவுளின் ஏழு கலைகள் பாகம் இரண்டு. மெதுவாக பளிச்சென்று தெரிந்தது அந்த பிரம்மாண்டமான சிலை. முதல் தளத்தில் இருந்த அதே வடிவத்தில் இந்த தளத்தின் முடிவை அடைந்துவிட்டோம் என்ற எண்ணத்தை லாங் ஹவோசெனின் குழுவுக்கு அளித்தது. ஆனால் சுற்றிலும் பரவியிருந்த மூடுபனியும் மேகங்களும் இல்லையென்றால் இது உண்மையாகவே தோன்றியிருக்கும். புனித நெக்ரோமான்சர் ஸ்லம்பரிங் கேலமிட்டி எலெக்ஸின் சிலை அங்கே மிதந்தது, மேகங்களும் மூடுபனியும் அதன் எடையை தாங்குவது போல. அதற்கு முன்னால் ஒரு உயரமான எலும்புக்கூடு குறுக்கு காலிட்டு அமர்ந்திருந்தது. இந்த எலும்புக்கூடு முழுவதும் மஞ்சள் நிறத்தில் இருந்தது. லாங் ஹவோசெனின் குழு நெருங்கியபோது அதன் உடலில் இருந்து மெல்லிய மஞ்சள் ஒளி வெளிப்படத் தொடங்கியது. லாங் ஹவோசெனின் கண்களில் ஆச்சரியம் தெரிந்தது. இது தான் ஒன்பதாவது புனித காவலர், ஒரு வலிமைமிக்க ஆன்மா, அவனுக்கு எதிர்பார்த்தபடி மண் உறுப்பின் தன்மையுடன் இருந்தது. மண் உறுப்பு. ஸ்லம்பரிங் கேலமிட்டி எலெக்ஸ் ஏன் இந்த தளத்தின் இறுதி வானப்போருக்கு ஒரு மண் உறுப்பு காவலரை அமைத்தார் என்று லாங் ஹவோசெனுக்கு தெரியவில்லை. ஆனால் பச்சை எலும்புக்கூட்டை எதிர்கொண்டபோது இருந்ததை விட இப்போது அவனது எச்சரிக்கை உணர்வு அதிகமாக இருந்தது. நெக்ரோமான்சர் என்ற அடையாளம் இல்லையென்றால் லாங் ஹவோசென் மனதார எலக்ஸை புகழ்ந்து பேசியிருப்பான். பத்தாயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகும் இத்தகைய அற்புதமான இடமாக டவர் ஆஃப் எட்டர்னிட்டியை உருவாக்கிய மூதாதையர். இதற்கு எவ்வளவு அறிவு தேவைப்பட்டிருக்கும்? புத்திசாலியான லாங் ஹவோசென் எலக்ஸுடன் ஒப்பிடும்போது தன்னை ஒரு புழுவாகவே உணர்ந்தான், ஒப்பிடுவதற்கு கூட தகுதியற்றவனாக. எனவே இந்த இரண்டாவது தளத்தின் இறுதி சோதனையாக மண் உறுப்பு பயனரை எலக்ஸ் தேர்ந்தெடுத்ததற்கு நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும் என்று அவன் முழுமையாக நம்பினான். எலக்ஸின் சிலை அசையாமல் அமர்ந்திருந்தது, எல்லோரையும் பார்ப்பது போல தோன்றியது. ஆனால் மண் உறுப்பின் மஞ்சள் எலும்புக்கூடு மட்டும் குறுக்கு காலிட்டு அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்தது. அதன் உயரம் பன்னிரண்டாவது புனித காவலரான சிவப்பு எலும்புக்கூட்டைப் போலவே இருந்தது. ஆனால் அதன் உடல் அமைப்பு மிகவும் உறுதியாகவும் தோள்கள் பரந்தும் இருந்தன. இது ஒரு மலை போல உறுதியாக நிற்பது போல தோன்றியது. அதன் முதுகில் மெல்லிய மஞ்சள் ஒளி பிரகாசித்தது. இரண்டு மஞ்சள் எலும்பு இறக்கைகள் விரிந்து அதன் உடலை காற்றில் மிதக்க வைத்தன. அதன் இரு மங்கலான வெள்ளை கண்களில் திடீரென மஞ்சள் ஒளி பளிச்சிட்டது. ஆமாம், வெள்ளை கண்கள், மஞ்சள் இல்லை. லாங் ஹவோசன் அதிர்ச்சியடைந்தான். அவன் மனதில் பல எண்ணங்கள் தோன்றின. இந்த மஞ்சள் எலும்புக்கூடு பலவீனமாக இல்லை, ஒருவேளை ஏழாவது நிலையை தாண்டியிருக்கலாம். அவன் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கும்போது மஞ்சள் எலும்புக்கூட்டின் இரு கைகளும் ஒரே நேரத்தில் அசைந்து லாங் ஹவோசனுக்கு முன்னால் ஒரு மஞ்சள் தடுப்பை உருவாக்கின. அதிலிருந்து வெளிப்பட்ட மென்மையான ஆற்றல் அவனை பத்து மீட்டர் தள்ளியது. பின்னர் அந்த மஞ்சள் ஒளி ஒரு அலையாக மாறி எல்லாவற்றையும் துடைத்தெறிந்தது. அது அவனை மட்டுமல்ல, அவன் பின்னால் இருந்த ஹாவ்யூவையும் மற்றவர்களையும் உள்ளடக்கியது. அந்த கணத்தில் இரண்டாவது தளத்தை மூடியிருந்த மேகங்களும் மூடுபனியும் மஞ்சள் நிறமாக மாறின. விவரிக்க முடியாத பயங்கரமான, பிரம்மாண்டமான ஆற்றல் காற்றில் தோன்றி அவர்களை கீழ்நோக்கி இழுத்தது.
புவி ஈர்ப்பு. லாங் ஹவோசென் உடனடியாக இந்த மஞ்சள் எலும்புக்கூடு பயன்படுத்திய திறனை புரிந்து கொண்டான். இது பண்டைய காலத்தில் மண் மந்திரவாதிகளால் பயன்படுத்தப்பட்ட இழந்துபோன புவி ஈர்ப்பு நுட்பமாக இருக்க வேண்டும். அவன் முதுகில் இருந்த இறக்கைகள் வேகமாக அடித்து அவன் உடலை உறுதிப்படுத்த முயன்றன. ஆனால் இந்த ஈர்ப்பு அவன் எதிர்பார்த்ததை விட வலிமையாக இருந்தது. பதினான்கு ஆயிரம் யூனிட்களுக்கு மேல் ஆன்மீக ஆற்றல் இருந்தபோதும் அவனால் உறுதியாக நிற்க முடியவில்லை. மெதுவாக கீழே இழுக்கப்பட்டான். மறுபுறம் ஹாவ்யூவுக்கு இன்னும் கடினமாக இருந்தது. அவனது பிரம்மாண்டமான கனமான உடல் மிக வேகமாக கீழே விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக கையேரை தவிர மற்றவர்கள் விரைவாக செயல்பட்டு ஹாவ்யூவின் உடலை பிடித்து தங்கள் ஆன்மீக இறக்கைகளை வெளியிட்டு அந்த பெரிய ஈர்ப்பை எதிர்க்க உதவினர். இது ஹாவ்யூவை விழாமல் தடுத்தது. மஞ்சள் எலும்புக்கூட்டின் கண்களில் இருந்த பார்வை குளிர்ந்து அலட்சியமாக இருந்தது. அதன் ஆன்மா நெருப்பு வழியாக இந்த மனிதர்களை அமைதியாக பார்த்தது. அதில் ஒரு தெளிவான பெருமை தெரிந்தது, முந்தைய மூன்று புனித காவலர்களிடம் இல்லாத ஒன்று. இப்போது இந்த மஞ்சள் எலும்புக்கூடு அவர்களை எதிர்க்க செயல்படுவதற்கு தாழ்ந்து நினைத்தது. அதன் கருத்துப்படி லாங் ஹவோசெனும் அவன் தோழர்களும் இந்த ஈர்ப்பை எதிர்க்க முடியாதவர்களாக இருந்தனர். அது உண்மையாகவே இருந்தது. லாங் ஹவோசென் தனது ஆன்மீக ஆற்றல் வேகமாக குறைவதை தெளிவாக உணர்ந்தான். இப்படியே தொடர்ந்தால் அவனும் அவன் தோழர்களும் விரைவில் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் முதல் தளத்திற்கு விழுந்துவிடுவார்கள். முக்கியமாக அவன் தோழர்களின் ஆன்மீக ஆற்றல் இங்கே மீட்க முடியாது. இது அவர்களின் எதிர்கால திட்டங்களை பாதிக்கும். ஹாவ்யூ, அவர்களை முதல் தளத்திற்கு அழைத்துச் செல். இப்படி நடந்தால் அவர்களின் திட்டங்கள் பாதிக்கப்படும் என்பதால் லாங் ஹவோசென் உடனடியாக இந்த முடிவை எடுத்தான். அவனிடம் இன்னும் சில ரகசிய ஆயுதங்கள் இருந்தன. ஆனால் அவற்றை பயன்படுத்துவதா வேண்டாமா என்று அவன் தயங்கினான். ஏனெனில் அதற்கு பிறகு மீட்க சிறிது நேரம் தேவைப்படும். ஆனால் அந்த நொடியில் ஒரு சாம்பல் நிற ஒளி திடீரென அவன் பார்வையில் தோன்றியது. பளபளப்பாக இருந்தாலும் அந்த சாம்பல் ஒளி பிரகாசமாக இல்லை. ஆனால் காற்றை சாம்பல் பளபளப்பால் நிரப்பியது. அவள் முதுகில் இருந்த கருப்பு இறக்கைகள் அடித்து பளபளக்கும் சாம்பல் ஒளியை சுமந்து கையேரின் இறக்கைகள் பனித்துகள்கள் போல மின்னின. ஆச்சரியமாக அவள் ஈர்ப்பு மாற்றங்களால் பாதிக்கப்படவில்லை. உடனடியாக அந்த மஞ்சள் எலும்புக்கூட்டின் முன்னால் தோன்றி மரணக் கடவுளின் அரிவாளை வீசினாள். அது ஒரு குளிர்ந்த ஒளியை வெளியிட்டு மஞ்சள் எலும்புக்கூட்டை நோக்கி சென்றது. இவை எல்லாம் மிக வேகமாக திடீரென நடந்தன. கையேரின் உடல் பத்தாவது புனித காவலரான பச்சை எலும்புக்கூட்டுடன் ஒப்பிட முடியாவிட்டாலும் ஒரு குறிப்பிட்ட நிலையை நெருங்கியிருந்தது.
சந்தேகமில்லாமல் மஞ்சள் எலும்புக்கூடு மற்ற மூன்று புனித காவலர்களை விட அதிக மனித உணர்வுகளை கொண்டிருந்தது. அதில் பெருமை, தன்னிறைவு மற்றும் மிகுந்த தன்னம்பிக்கை இருந்தன. அதன் பார்வையில் இந்த எதிரிகள் அதன் வலிமைக்கு ஈடாக இல்லை, ஈர்ப்பு நுட்பத்தை எதிர்க்க முடியாது. ஆனால் அதன் ஆணவம் அதன் மிகப்பெரிய பலவீனமாகவும் இருந்தது. கையேரின் உடல் ஈர்ப்பால் பாதிக்கப்படவில்லை. அவள் அதிவேகத்தில் பறக்கத் தொடங்கிய அந்த நொடியில் மஞ்சள் எலும்புக்கூடு காற்று முழுவதும் பிளவுபட்டது போல உணர்ந்தது. அடுத்த நொடியில் ஒரு பயங்கரமான கொலை உணர்வு அதன் முன்னால் தோன்றியது. லாங் ஹவோசென் பெரிதும் அதிர்ந்தான். கையேர் இவ்வளவு திடீரென தலையிடுவாள் என்று அவன் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. ஈர்ப்பு நுட்பத்தின் அச்சுறுத்தலை முற்றிலும் மறுத்துவிட்டாள். கையேர் மரணக் கடவுளின் அரிவாளை வீசியபோது அவள் கண்களில் இருந்த குளிர்ச்சி அவள் தன் நினைவுகளை மீட்டெடுத்துவிட்டாள் என்று அவனை நினைக்க வைத்தது. இது லாங் ஹவோசனை அதிர்ச்சியடையச் செய்ததோடு கையேரின் தாக்குதலின் பிரம்மாண்டமான ஆற்றலை விடவும் மகிழ்ச்சியடையச் செய்தது. கையேர், என் கையேர், திரும்பி வந்துவிட்டாளா? அவன் கண்கள் வெப்பமடைவதை உணர்ந்தான். ஏதோ திரவம் அவன் கண்களில் இருந்து வழிந்தது. மஞ்சள் எலும்புக்கூடு எதிர்பார்த்தபடி வலிமையாக இருந்தது. கையேரின் வருகை மிகவும் திடீரென இருந்தாலும் அதன் பெருமை அடிப்படையற்றது இல்லை. பின்வாங்கும்போது எச்சரிக்கையின்றி ஒரு மண் சுவரை உருவாக்கியது. மரணக் கடவுளின் அரிவாளால் அது கிட்டத்தட்ட உடைந்தாலும் அது விரைவாக தகவமைத்தது. ஆனால் அந்த நொடியில் கையேரின் உடலில் இருந்து வெளிப்பட்ட பயங்கரமான கொலை உணர்வு தடயமின்றி மறைந்தது. சிறிது நேரம் மஞ்சள் எலும்புக்கூடு வெறித்து பார்த்தது. ஆனால் அதன் இயக்கங்கள் நிற்கவில்லை. அதன் போர் உள்ளுணர்வு அதன் எலும்புகளில் ஆழமாக பதிந்திருந்தது. எந்த நேரத்திலும் அடுத்த நகர்வை பற்றி சிந்தித்தது. அதன் உள்ளுணர்வு எல்லாவற்றிற்கும் முன்பு செயல்பட்டது. அதன் பெரிய வலிமையான கைகள் திடீரென ஒன்றிணைந்தன. உடனடியாக ஒரு மஞ்சள் தடுப்பு அதை சுற்றி பரவியது. இது ஒரு நெருப்பு மந்திரவாதியின் தடுப்பு நெருப்பு வளையம் போல தோன்றியது. ஆனால் இதன் மந்திரம் எல்லா திசைகளையும் உள்ளடக்கியது. மேலும் இது மிகவும் வலிமையாக இருந்தது. ஆறாவது நிலையின் மண் மந்திரமாக இது தாக்குதலையும் பாதுகாப்பையும் ஒருங்கிணைத்தது. மேலும் இது உடனடியாக செய்யப்பட்டது என்பதை மறந்துவிடாதீர்கள். ஆனால் கையேரின் கருப்பு உருவம் அந்த மந்திரம் முடிந்த உடனேயே அதன் முதுகுக்குப் பின்னால் சத்தமின்றி தோன்றியது. ஒரு பளபளப்பான சாம்பல் நிறம் காற்றில் திடீரென மின்னியது. உடனடியாக ஒரு பிளவு ஒலி கேட்டது. மரணக் கடவுளின் அரிவாள் துக்கமான சினுங்கல் ஒலிகளை எழுப்பியது. அதன் வைத்திருப்பவர் அதை சிறிய பிளவுகளுக்குள் திணித்தார். உடனடியாக மரணம் சி என்ற எழுத்து அந்த மஞ்சள் எலும்புக்கூட்டின் உடலில் பளபளக்கும் சாம்பல் நிறத்தில் தோன்றியது. அவள் கருப்பு உருவம் ஒரு மின்னலாக கடந்து சென்றது. பின்னர் சுற்றியிருந்த பயங்கரமான ஈர்ப்பு முற்றிலும் மறைந்தது. கையேர் ஹாவ்யூவின் முதுகில் மீண்டும் நிலை பெற்றபோது அவள் உடலில் இருந்து வெளிப்பட்ட கொலை உணர்வு மறைந்து மீதமிருந்தது அவளது பெரிய கண்சிமிட்டும் கண்கள் சந்தேகத்துடன் பார்த்தன.
அவள் இப்போது என்ன செய்தாள் என்று அவளுக்கு தெரியாது போல இருந்தது. எல்லோரும் ஓரளவு வெறித்து பார்த்தனர், ஹாவ்யூ கூட. அவனது ஐந்து பெரிய தலைகளில் இருந்த கண்களில் தீவிர அதிர்ச்சி தெரிந்தது. சாம்பல் நிறத்தில் இருந்த மரணம் என்ற எழுத்து மெதுவாக மறைந்தது. மஞ்சள் எலும்புக்கூடு மீண்டும் எல்லோருக்கும் முன்னால் தோன்றியது. ஆனால் அதன் கண்களில் இருந்த மஞ்சள் நெருப்பு இப்போது துடிப்பதை நிறுத்தியிருந்தது. அடுத்த நொடியில் அதன் உடல் சிதறி மஞ்சள் தூசாக மாறி வானில் கரைந்தது. ஒரு மஞ்சள் ஒளி மின்னியது. மஞ்சள் எலும்புக்கூட்டின் உடல் மீண்டும் உருவானது. ஆனால் இந்த முறை லாங் ஹவோசெனின் குழு முதல் தளத்தை முடித்தபோது இருந்த பதினோராவது மற்றும் பன்னிரண்டாவது புனித காவலர்களை விட இது மிகவும் பெரியதாக இருந்தது. கால் மணி நேரத்திற்கு மேல் ஆன பிறகு மஞ்சள் எலும்புக்கூட்டின் உருவம் மீண்டும் உருவானது. ஆனால் அதன் கண்களில் இருந்த மஞ்சள் நெருப்பு முன்பை விட மிகவும் பலவீனமாக இருந்தது. ஹாவ்யூ மீது நின்றிருந்த கையேரை சற்று பயத்துடன் பார்த்தது. நிலைமையைப் பற்றி முற்றிலும் குழப்பத்தில் இருந்தது. சிறிது நேரம் அசையாமல் நின்று ஒரு பயந்த மனிதன் தன் புத்தியை மீட்டெடுப்பது போல தோன்றியது. பின்னர் அந்த காவலர் லாங் ஹவோசெனுக்கு முன்னால் வணங்கியது. ஐயா, ஒன்பதாவது புனித காவலர் உங்களுக்கு சேவை செய்யத் தயாராக உள்ளது. மற்ற மூன்று புனித காவலர்களுடன் ஒப்பிடும்போது இதன் குரல் மிகவும் தெளிவாக இருந்தது. ஆனால் ஓரளவு பலவீனமாகவும் இருந்தது. அதன் குரல் எதிரொலித்த பிறகு இந்த ஒன்பதாவது புனித காவலர் மீண்டும் ஒரு மஞ்சள் ஒளி கோளமாக மாறி நேரடியாக லாங் ஹவோசெனை நோக்கி பறந்து நித்திய இசை பதக்கத்துடன் ஒன்றியது. நித்திய இசை பதக்கம் ஒரு வெப்பத்தை உருவாக்கி லாங் ஹவோசெனின் மார்பில் தங்க ஒளியுடன் மின்னியது. இந்த ஒன்பதாவது புனித காவலர் நித்திய இசை பதக்கத்தில் உள்ள ஆற்றல் மூலம் தன்னை மீட்டெடுப்பது போல லாங் ஹவோசென் உணர்ந்தான். முன்பு பதினோராவது மற்றும் பன்னிரண்டாவது புனித காவலர்கள் பெரும் சேதமடைந்தபோது இந்த நிலை ஏற்பட்டிருந்தது. ஆனால் அப்போது இது இவ்வளவு தெளிவாக இல்லை. இதிலிருந்து கையேர் ஏற்படுத்திய சேதத்தின் தீவிரத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. டவர் ஆஃப் எட்டர்னிட்டி கூட அந்த எலும்புக்கூட்டின் உடலை முழுமையாக மீட்டெடுக்க முடியவில்லை. பின்னர் ஏ சியாவோலி லாங் ஹவோசெனிடம் சொன்ன வார்த்தைகள் அவன் மனதில் மீண்டும் தோன்றின.